வணக்கம், நான் உங்கள் சுகந்தி பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா அழகான பேஸ்கெட் தாங்க. இதுக்கு நான் மெட்டல் வளையல் எடுத்திருக்கேன். உள்ள நூல் தேவைப்படும். பாருங்கள், ஃபஸ்ட்டு இந்த மாதிரி மெட்டல் வளையலை கட் பண்ணிக்கோங்க. ஒரு 4 வளையல் நமக்கு தேவைப்படும் இந்த பேஸ்கெட் செய்யறதுக்கு. ஃபஸ்ட்டு வந்து இந்த வளையலை கட் பண்ணிவிட்டு ஸ்ட்ரெயிட்டாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு நடுவில் நம்ம உள்ள நூலால் கட்டிக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி 4 வளையலை ஸ்ட்ரெயிட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்மள்ட்ட என்ன கலர் இருக்கோ உள்ள நூல் கலர் கலராக இருந்தாலும் அழகாக இருக்கும், இல்லை ஒரே கலராகவும் நீங்கள் சுற்றலாம். ஃபஸ்ட்டு இந்த 4 வளையலையும் முதல்ல கட்டிடுங்க. அதாவது டைட்டாக கேப்புக்கு கேப்புக்கு நல்லா டைட்டாக சுற்றி எடுத்துருங்க. சுற்றிட்டு பாருங்கள், நல்லா இந்த மாதிரி சுற்றிக்கணும். இந்த வளையல் நவுறாத அளவுக்கு நம்ம ஃபஸ்ட்டு வந்து டைட்டாக உள்ள நூலால் சுற்றிடுங்க. சுற்றிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஒரு கேப்லேயும் ரெண்டு ரெண்டு தடவை சுற்றி சுற்றி எடுத்துகிட்டு வாங்க. உங்களுக்கு அந்த வளையல் தெரியக்கூடாது, உள்ள நூல் ஃபுல்லாக சுற்றி இருக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி 2 சுற்று சுற்றிட்டு அடுத்த வளையலுக்கு போங்க. அதே போல் 2 சுற்று சுற்றிடுங்க. இதே போல் நம்ம ஒரு கொஞ்சம் ஒரு அரை இன்ச்சுக்கு இதேமாரி சுற்றிட்டு அதுக்கப்புறமா நம்ம ஒரு ஒரு வளையலுக்கும் ஒரு ஒரு சுற்று சுற்றிட்டு அடுத்த வளையலுக்கு போகணும். பாருங்கள் எப்படி சுற்றுறேன்னு பாருங்கள். இதுலேருந்து தான் நம்ம அழகாக சுற்ற ஆரம்பிச்சிடணும். பாருங்கள், ஃபஸ்ட்டு இந்த வளையலை ஒரு சுற்று சுற்றிட்டு அடுத்த வளையலுக்கு எடுத்துகிட்டு போகிறோம். அதுக்கப்புறம் அதை சுற்றிட்டு பக்கத்து வளையலோடு எடுத்துகிட்டு போகிறோம். ஈஸி தாங்க இது. ஒரு வளையலில் ஒரு சுற்று சுற்றிட்டு ஒரு ஒரு வளையலுக்காக நம்ம போயிட்டே இருக்கணும். இதே போல் நீங்கள் சுற்றிக்கிட்டே வாங்க, ரொம்ப ஈஸி தான் இது. ஃபுல்லாக நம்ம சுற்றும்போது அழகான கலர் கலராக நமக்கு ஒரு அழகான கூடை கிடைக்கும். பாருங்கள், நான் சுற்றிட்டு காட்டுறேன். பின்பக்கம் எப்படி இருக்குது பாருங்கள். இதே போல் சுற்றிக்கலாம் நம்ம. நீங்கள் கலர் கலராக வேணும்னாலும் கலர் கலராக சுற்றலாம், இல்லை வெறும் க்ரீன் கலர் மட்டுமும் சுற்றலாம். நான் இப்போ இதில் ரெட் கலர் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த ரெட் கலர் வந்து அதை ஜாயின் பண்ணிக்கிறேன். முடிச்சு வந்து உள்பக்கம் வர்ற மாதிரி முடிச்சு போட்டுக்கோங்க. கரெக்டாக அடுத்த வளையல் பக்கமாக முடிச்சு போட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த முடிச்சு வந்து உள்பக்கம் வந்துடும். இப்போ வந்து ரெட் கலரையும் இதே மாதிரி நம்ம சுற்றிக்கிட்டே வரலாம். இப்போ க்ரீன் கலர் எப்படி சுற்றுனீங்களோ அதே போல் ஒரு வளையலுக்கு ஒரு வளையலுக்கு சுற்றி சுற்றிட்டு அழகாக சுற்றும்போது நவுந்திருந்தால் கூட நீங்கள் அப்படியே விரலால் கிட்டக்க நவுத்தி நவுத்தி விட்டுட்டு வாங்க. இல்லைன்னா வளையல் தெரியும், கேப் கேப்பாக தெரியும். இந்த மாதிரி ஃபுல்லாக சுற்றிடுங்க. இந்த க்ரீன் கலர் எவ்வளோ சுற்றிருக்கீங்களோ அந்த அளவுக்கு நம்ம ரெட் கலரையும் சுற்றி சுற்றிடலாம். பாருங்கள், இப்போ ரெட் கலர் ஒரு லைன் வந்துடுது. இதுக்கப்புறம் நீங்கள் நம்ம எல்லோ கலரும் இதே போல் ஜாயின் பண்ணி எல்லோ கலர் சுற்ற போகிறோம். இல்லை வெறும் ரெட்டாகவும் நம்ம சுற்றிக்கலாம். மேலே கொஞ்சம் க்ரீன் வச்சுக்கலாம், கீழே க்ரீன் ரெட்டு க்ரீன் அப்படியும் வச்சுக்கலாம். இல்லை கலர் கலராகவும் சுற்றிக்கலாம். நான் வந்து க்ரீன் ரெட் எல்லோ கலர் சுற்றிட்டு மேலே ரெண்டு லைன் ப்ளூ கலர் வந்து சுற்றிக்கலாம், வயலட் கலர். இப்போ வந்து இதை நம்ம முனையை வந்து மடித்து மடித்து உள்ளே விட்ருங்க. வளையல்ன்றதுனால நம்ம கையால் கூட மடிக்கலாம். மடித்து அமைக்கி விட்ருங்க. இதையே நம்ம கொஞ்சம் அகலமாக விரித்து செஞ்சிங்கன்னா விநாயகருக்கு கொடை செஞ்சுக்கலாம். உள்ளே நடுவில் கம்பி கொடுத்துட்டு இந்தமாரி கொடை மாதிரியும் செஞ்சுக்கலாம். இப்போ ஒரு சின்ன போர்ஷனை ரவுண்ட் ஷேப் கட் பண்ணி எடுத்துகிட்டு வளையல்லே உள்ள நூல் சுற்றிட்டேன். ஏன்னா கொடை மாதிரி இருக்கிறனால உங்களுக்கு நிற்காது. அதுக்கு ஸ்டாண்டு மாதிரி இப்போ அதை ஒட்டிட்டோம். இன்னும் ஒரு வளையலை கட் பண்ணிவிட்டு அது ஃபுல்லாக க்ரீன் கலர் இது ஒட்டிடுவோம். இப்போ இதை வந்து அடியில் ஒட்டிட்டோம்னா உங்களுக்கு நிற்கும். இப்போ நான் அது ஃபுல்லாக க்ரீன் கலர் உள்ள நூல் சுற்றியாச்சு. இப்போ வந்து ரெண்டு பக்கமும் வைக்க போகிறோம். இது வந்து வெறும் ப்ளெயினாக இருக்கிறதுனால நம்ம ஒரு ரெட் கலர் நூலை ஒரு சுற்று சுற்றிக்கலாம். கிராஸாக அப்படியே இந்த கூடை ஃபுல்லாக அதே மாதிரி சுற்றிடுவோம். அந்த கைப்பிடி ஃபுல்லாக ஒரு நூல் அளவுக்கு சுற்றிக்கலாம். இல்லை உங்களுக்கு வந்து கோல்டு கலர் நூல் இருந்தாலும் சுற்றிடுங்க, அழகாக இருக்கும். அவ்வளோதாங்க, கூடை ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இதில் ஸ்டோன்லாம் ஒட்டினா இன்னும் அழகாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.